ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Janu Little Worlds, welcome back to another vlog. அம்மா visit போகிறோம். அவங்க நிறைய பேருக்கு அவங்களை தெரியுமான்றது தெரில, ஒரு சிலருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கலாம். அமிர்தா அம்மா வந்து மதுரை வந்திருக்காங்க. ஸோ ஸ்கூலில் இருக்க பிள்ளைங்க வந்து டான்ஸ் ஆடப்போது அம்மாவோட ஸ்டூடெண்ட்ஸும் செலக்ட் ஆயிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு மேக்கப் போட்டுட்டு அவங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், I am also the ex student of Amrita Vidyalayam. So happy to see the school and everything. ஸ்கூலை வீடியோவில் காட்ட முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல, பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு காட்ட ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். இது என்னோடய செல்லக்குட்டி சிம்பா. அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவான், சார்லியோட ஃப்ரெண்டு. ஹாய் சிம்பு. ம் என்ன கோவமா? ஆம்பா, பாய் பாய் பாய். ஃபைனலி அம்மா மீட் பண்ணுறதுக்கு இறங்கிட்டேன். போகிற வழி கரும்பு ஜூஸ் அம்மாவுக்கு. அம்மா என்ன நிலமையில இருக்காங்கன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
வந்ததுமேவா?
ஆமாம், நான் வரும்போது வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தேன். இன்னைக்கு வந்து நேராக உட்காந்தாலும் எனக்கு தெரியும்.
என் பொண்ணு எனக்கு ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கு.
வர வர இவங்களும் விளாகர் ஆகிட்டே வரீங்க, பரவாயில்லையே. சரி சரி, நல்ல பிள்ளை தான் இருக்கணும். எனக்கு எங்கள் டியூட்டி, நான் மன்னர் காலேஜில் தான் டியூட்டி. நான் அதான் கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா எப்படி துவண்டு போயிருக்காங்க. வரும்போது சாரிடான் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதையும் வாங்கி கொடுத்துட்டேன். இருந்தாலும் பாவம் போல இருக்குது இங்கே பார்க்கறதுக்கு. அடுத்து எங்கம்மா ஸ்கூலுக்கா?
அப்புறம் தெரியல, அது அப்புறம் தான் தெரியும்.
ஃபஸ்ட்டு சோறு முக்கியம், வயிறு குவாக்குவான்னுது. சோறை சாப்பிட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் எங்கேனாலும் போகலாம். அடுத்து எங்கே போகிறோன்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே எங்கள் அம்மா போய் டோக்கன் வாங்கிட்டு வாங்கன்ட்டாங்க. Because நான் தான் வாலண்டியர் கார்டு போடாமல் இருக்கேன். இப்போ தான் எனக்கு டோக்கன் கிடைக்கணுனால என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. ஃபைனலி டோக்கன் கிட்டி, ஒரு ஆளுக்கு ஒன்று தான் கொடுப்பாங்க. டோக்கன் வாங்கிட்டு ஆசிரமத்துலேருந்து திருப்பி எங்கள் அம்மா பார்க்க நடந்துட்டு இருக்கேன். இந்த ஒன்று கிடச்சதே பெருசு ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ சத்சங் முடிஞ்சதுக்கப்புறம் டோக்கனை மாற்றணும். காட் டோக்கன். என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இங்கதான் இருக்கு. கார்த்திகை செல்வி சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
சும்மா அப்படியே உட்காந்துட்டு தான் இருக்கோம்.
நான் குடிச்சிட்டேன்.
டோக்கன் கிடச்சிருச்சு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன் நான்.
ஆ சூப்பர்.
டோக்கன் கிட்டி அலைய விட்டுட்டீங்க.
சூப்பர்.
ஆனால் இல்லையா பாருங்க எப்படி வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்கேன். அட்டென்ஷன்லேயே இருக்காது.
சரி போதும்.
என் நேரத்துக்கு டைம் கார்டு தான் கிடச்சிது. டைம் கார்டெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் காலேஜில் ரொம்ப நேரம் இருந்தோம். அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்க எல்லாருக்கும் மேக்கப் போட்டுட்டு, இதான் எங்கள் அம்மாவோட ஸ்டூடெண்ட்ஸு. மேக்கப் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே நான் தான் பண்ணேன். மேக்கப் போட்டுட்டு அதுக்கப்புறம் டான்ஸ்லாம் ஆடிட்டு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்தோம். டான்ஸ் வீடியோ என்னால் எடுக்க முடியல, because ஸ்டேஜில் வந்து ஃபோன் is not allowed, வீடியோஸும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தர்ஷன் வாங்குறதுக்கு குழந்தைங்கள்லாம் ஃபேஸ் கழுவணும்னு சொன்னால அவசர அவசரமாக மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்துச்சுங்க. எல்லோரும் தர்ஷன் வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. பட் அங்கே தான் ட்விஸ்ட்டு வச்சாங்க. ஏன்னா நான் காலைல டைம் கார்டு வாங்கினேன்ல, அதுக்கு எனக்கு டோக்கன் கிடச்சிருச்சு, போய் மாற்றிட்டு வந்துட்டேன். ஆனால் அது இசட் ஓ ஃபைவ், ஆனால் டோக்கன் நம்பர் போயிட்டு இருந்தது ஜெட் ஜெட் we ஃபைவோ என்னமோ போயிட்டு இருந்துச்சு. அம்மாவுக்கு டோக்கன் இல்லாதனால பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் தர்ஷன் வாங்கினோம். அம்மாவுக்கு டோக்கன் இல்லாதனால அங்கேயே ஸ்டாக்னண்ட்டாக மாட்டிக்கிட்டோம் ஒரு வழியாக. ஆனால் எங்களுக்கு தர்ஷன் கிடச்சிருச்சு. இதுதான் தர்ஷனில் உட்காந்துருந்த லைனு. அப்போ லைனில் உட்காந்துருக்கும் போதே வேறு முளைப்பாரிலாம் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் இருந்துட்டு ஸ்கூலில் தான் போய் நாங்கள் தங்கினோம்.
யா
ஆ நல்லபடியா வாங்கியாச்சு.
வாங்கிட்டு இப்போ வயிறு குவாக்குவான்னுது, அதுக்கு முதல்ல வழி என்னன்னு பார்ப்போம். சரி, இன்னொரு vlog உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் மக்களே, விடைபெற்றுக் கொள்கிறேன் from this place. Tata, bye bye.